Kovalam Beech போயிட்டு வர்ற வழியில தான் அந்த அண்ணாவோட ஹோட்டலை பார்த்தோம். சரி இன்றைக்கி பிரியாணி சாப்பிடுவோன்னு சொன்னாங்க என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும். சரின்னு சொல்லிட்டு தான் அண்ணா ஹோட்டலுக்கு வந்தோம். சூம் பண்ணி காட்டுறேன், தெரியுதா என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு. இது அண்ணா ஹோட்டல். ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிருச்சு, வாங்க உள்ளே போகலாம். உள்ளே போன உள்ளே கையை கழுவிட்டு ரொம்ப பசிக்க ஆரம்பித்ததுனால உள்ளே போய் உட்கார உட்காந்துட்டோம். உள்ளே போய் உட்காந்ததும் அண்ணான்ட்ட, அண்ணன் நாலு ஆளுக்கு ஒரு பிரியாணி மட்டும் கொண்டு வந்துருங்கன்னு கேட்டோம். அண்ணன் இருங்கப்பா தம்பி கொண்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டாங்க. சரி நமக்கு தான் பிரியாணி ரெடி பண்ணிகிட்ருக்காங்க, பார்க்கலாம் வெயிட் பண்ணி. அண்ணன் ரெடி பண்ணிட்டாங்க பிரியாணியை. எனக்கு பிரியாணியை பார்க்கவுமே எச்சி ஊற ஆரம்பிச்சிருச்சு. அண்ணன் எப்படா கொண்டு வந்து வைப்பாங்கன்னு தான் இருந்தது பிரியாணியை. போனால் கொண்டு வந்ததுமே தட்டி சாப்பிட்லாம் போல் இருந்தது, ஏன்னா அவ்வளோ பசி. அதுக்கப்புறம் ஆளுக்கு ஒரு பிரியாணியை ஒரு பிளேட்டாக வச்சுட்டாங்க. என் ஃப்ரெண்ட்ஸும் எடுத்து சாப்பிடுங்களா அப்படின்னு சொன்னேன். அவங்க எல்லோரும் ஃபோன் பேசிக்கிட்டே இருக்காங்க, பிஸியில் இருக்காங்க போல். எனக்கு போங்கடா, நானே பசிக்கில் இருக்கேன், நீங்கள் சாப்பிட்டா சாப்பிடுங்க, சாப்பிடலனா இருங்கன்னு சொல்லிட்டு நான் தட்ட ஆரம்பிச்சிட்டேன். சரின்ட்டு அண்ணன் அதுக்கப்புறம் வெங்காயம் அது கூட இன்னொரு ஏதோ கொண்டு வந்து கொடுத்தாங்க. அது நேம் என்னன்னு தெரில. பிரியாணியோட குவான்டிட்டியை பார்த்தீங்களா எவ்வளோ இருக்குன்னு. நூற்றி இருபது ரூபாய்க்கு இவ்வளோ பிரியாணி கொடுக்குறாங்கன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். பாய் கடை பிரியாணி பாய் கடை பிரியாணி தான் சும்மா அல்டிமேட்டாக இருந்துச்சு பிரியாணி. ரொம்ப நாள் கழித்து இப்படி ஒரு பிரியாணி சாப்பிட்ருக்கேன். அது கூட ஒரு சிக்கன் பீஸ் கேட்டிருந்தோம். ஆளுக்கு ஒரு பீஸாக எடுத்து சாப்பிட்டு எல்லாம் வெளுத்து கட்டிக்கிட்டு இருக்காங்க. கிளம்பிட்டோம் அதோட.